வீழ்த்த முடியாத எதிரி என்ற பிம்பம் உடைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு தகர்க்கப்பட்டுள்ளதாக ஹமாஸ் கருத்து. ஞாயிறு அன்று ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலின் மூலம் போர் சமநிலை மாறியுள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனியர்களுக்காக தொடர்ந்து உயிர் தியாகம் செய்யும் லெபனான் இஸ்லாமிய போராளிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக ஹமாஸ் கூறியுள்ளது. இது குறித்து அந்த அமைப்பின் இராணுவ பிரிவு செய்தி தொடர்பாளர் அபு உபைதா வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஹிஸ்புல்லாவின் இந்த தாக்குதல் இதற்கு முன்பு நிலவி வந்த சமன்பாட்டை மாற்றியுள்ளது. எதிரிகள் எங்கிருந்தாலும் தாக்கப்படுவார்கள் என்ற நிலையை ஹிஸ்புல்லா ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. வான் பாதுகாப்பை வைத்து தப்பிக்கொள்ள முடியும் என்ற எண்ணம் தகர்க்கப்பட்டுள்ளது. லெபனான் இஸ்லாமிய போராளிகளின் ஹீரோயிச நடவடிக்கை பாராட்டுதலுக்குரியது. கிரிமினல் நடவடிக்கைகளுக்கான தண்டனைகளில் இருந்து இனி எதிரி தப்ப முடியாது என்ற சூழல் உருவாகியுள்ளது என்று அபு உபைதா தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமையன்று டெல் அவிவில் உள்ள மொசாத் அமைப்பின் தலைமையகத்தை குறிவைத்து ஹிஸ்புல்லா 320க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியது. ஒரே நேரத்தில் பல ராக்கெட்டுகள் ஏவப்பட்ட நிலையில் அயன்டோம்கள் அதனை தடுத்துக் கொண்டிருந்த போது ஆளில்லா விமானம் மூலம் இலக்குகளை தாக்கியதாக ஹிஸ்புல்லா கூறியது. தங்களது திட்டம் முழு வெற்றி பெற்றதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. அதே நேரம் இந்த தாக்குதலை இஸ்ரேல் முன்கூட்டியே அறிந்து அதிகாலை 1000த்திற்கும் மேற்பட்ட லெபனானின் இலக்குகளை தாக்கியதாக வெளியான செய்தி தவறானது என்றும் இஸ்ரேலின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தோல்வியில் முடிந்ததாகவும் ஹசன் நஸ்ருல்லா கூறியுள்ளார்.